Hello friends, welcome back to our channel.
Friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் உங்களோட ஆதார் நம்பர் வந்து லிங்க் ஆகிருக்கா இல்லையாங்கிறத தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி லிங்க் ஆகிருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு கூட நம்ம லிங்க் ஆகலைன்னா லிங்க் பண்ணிக்கலாம். கம்ப்ளீட்டாக இந்த வீடியோவில் பார்த்துருவோம். ஸோ இதற்குண்டான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அக்கௌண்ட்டில் ஆதார் லிங்க் ஆகிருக்காங்கிறத பார்த்துருவோம். ஸோ இந்த லிங்க் கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா அதோட ஹோம் பேஜ் இப்படி தான் இருக்கும். ஸோ அதில் கீழே வந்தீங்க அப்படின்னா பேங்க் சீடிங் ஸ்டேட்டஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு உங்களோட ஆதார் நம்பர் கேட்கும், உங்களோட ஆதார் நம்பர் என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஆதார் நம்பர் என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே இந்த கேப்சாவை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு லாகின் வித் ஓடிபி கொடுத்தீங்க அப்படின்னா லாகின் ஆகும். ஸோ உங்கள் ஆதாரில் என்ன மொபைல் நம்பர் இருக்கோ அந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். Congratulation, your Aadhaar bank mapping has been டன்னு இருக்கு பாருங்கள். கீழே ஆதார் நம்பர் இருக்குது, உங்களோட பேங்க் நேம் என்ன பேங்க் வந்து ஆல்ரெடி லிங்க் ஆகிருக்கு அப்படின்னு காட்டுது. அதோட ஸ்டேட்டஸ் ஆக்டிவில் இருக்கா அப்படிங்கிறதையும் காட்டுது. லாஸ்ட் அப்டேட்டட் டேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 2016 இது வந்து அப்டேட் ஆயிருச்சு, லிங்க் ஆயிருச்சு அப்படின்னு காட்டுது. ஸோ இந்த மாதிரி லிங்க் ஆயிருச்சுன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சப்போஸ் லிங்க் ஆகலை அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எப்படி லிங்க் பண்ணுறது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். செகண்ட் ஒரு லிங்க் இருக்கும், அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டேரெக்டாக பேங்க் அக்கௌண்ட் லிங்க் பண்ணுற இடத்துக்கு போயிடும். ஸோ அது எப்படிங்கிறத நெக்ஸ்ட்டு பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு இந்த செகண்ட் லிங்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதோட ஹோம் பேஜ் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த பேஜில் தான் நம்ம வந்து பேங்க் அக்கௌண்ட்டில் லிங்க் ஆகாமல் இருக்கிற ஆதார் நம்பரை லிங்க் பண்ண போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா கன்சியூமர் அப்படின்னு இருக்கு பாருங்கள், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் பாரத் ஆதார் சீடிங் எனேபிள்னு இருக்கு பாருங்கள். ஸோ அதை நீங்கள் நெக்ஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. ஆதார் சீடிங் டிசீடிங் இருக்கு பாருங்கள், அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஹோமுக்கு கீழே இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். உங்களோட ஆதார் நம்பர் டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சீடிங்காக டிசீடிங்கான்னு மீன் நீங்கள் இப்போ ஆல்ரெடி உங்களோட அக்கௌண்ட் நம்பர் இல்லாமல் வேறு எதுவும் அக்கௌண்ட் நம்பர் இல்லைனா அந்த அக்கௌண்ட் நம்பர் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிசீடிங் கொடுத்து அதை ரிமூவ் பண்ணவும் செஞ்சுக்கலாம். நம்ம இப்போ ஆட் பண்ண தான் போகிறோம். ஸோ சீடிங் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கணும். கிளிக் பண்ணிவிட்டு என்ன பேங்க்கை நீங்கள் இதில் ஆட் பண்ண போகிறீங்களோ அந்த பேங்க் நேமை நீங்கள் இதில் செலக்ட் பண்ணிக்கணும். இடையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் பேங்க் தான் இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் சீட் பண்ண வேண்டிய பேங்க்கை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் இதில் இல்லை அப்படின்னா வேறு ஆப்ஷன் கிடையாது, இதில் இருக்கிற பேங்க்கை தான் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்க முடியும். ஸோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு கீழே சீடிங் டைப்பு ஃப்ரெஷ்னால் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பண்ண போகிறீங்கன்னா ஃப்ரெஷ் சீடிங்னு கொடுத்துக்கோங்க. Movement same bank with another account அப்படின்னு செகண்ட் ஆப்ஷன் ஒன்று இருக்குது பார்த்தீங்க.
ஒரே பேங்க்கு பட் இன்னொரு அக்கௌண்ட் நீங்கள் ஆட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா மூவ்மெண்ட் கொடுத்துக்கோங்க. Movement from one bank to other பேங்க்குன்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆப்ஷன் தேர்ட் ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஆட் பண்ணியிருக்கிறதுலேருந்து இன்னொரு பேங்க்கே நீங்கள் சேஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட அக்கௌண்ட் நம்பர் டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து கன்ஃபார்ம் அக்கௌண்ட் நம்பர் டைப் பண்ணிக்கோங்க. ஸோ அகைன் திரும்பவும் அக்கௌண்ட் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு கீழே இந்த செக் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த செக் பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு என்டர் அபோவ் கேப்சா இருக்குது பாருங்கள், அதை நீங்கள் கீழே டைப் பண்ணிக்கோங்க. இந்த கேப்சாவை டைப் பண்ணி முடித்ததும் கீழே சப்மிட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த சப்மிட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்தோன்னா பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்னு கேட்கும். செக் பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு அக்ரி அண்ட் கண்டினியூ அப்படிங்கிறத கொடுத்துருங்க. இதை கொடுத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓடிபி வரும். இதை உங்களோட மொபைல் நம்பருக்கு ஓடிபி வந்ததும் அந்த ஓடிபி இதில் என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே சப்மிட் அப்படின்னு இருக்கு பாருங்கள், அந்த சப்மிட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிடுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் அவ்வளோதான். நீங்கள் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டோட aadhaar நம்பரை லிங்க் பண்ணிட்டீங்க. இதில் வேறு எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். aadhaarல லிங்க் பண்ணியிருக்க பேங்க் அக்கௌண்ட்டை டீசெலக்ட் பண்ணுறதுக்கு அந்த டிசிடிங்கிற ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கோங்கன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பை பாய்.